இப்ப thiruvannamalai யில ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அவர் thiruvannamalai யில தான் இருக்கிறார், இப்ப நாம thiruvannamalai யில இல்லை. அப்ப thiruvannamalai யில அவர் இருக்கும் பொழுது அங்க ஒரு இன்சிடென்ட் வந்து சித்தர் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி வந்து மழை வந்து சரி அடிவாரத்துல இப்படி வந்து அசம்பாவிதம் ஆக போகுது, நீங்க போயிட்டு அந்த குழந்தைங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லியிருந்தா அவர் இந்த அப்ப நம்ம ஏத்துக்கலாம். மாந்திரீகத்துக்கு யாராவது நமக்கு செய்வன செய்யறதுக்கு முன்னாடி நம்மளோட குலசாமியோ நம்ம குலதெய்வங்களோ நம்மளோட தெய்வங்களோ கண்டிப்பா நம்மளுக்கு வந்து இன்டிமேட் பண்ணும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள வந்து ஒரு பெரிய சுனாமி வரும். அந்த சுனாமி எந்த மாதிரி இருக்கும்னா முக்கடலும் பொங்கி வரக்கூடிய ஒரு சுனாமியா இருக்கும் அப்படின்றாரு.
சரி, இப்பவும் thiruvannamalai யில் நடந்தது ஏதோ இன்சிடென்ட்ஸ் நடக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஆனா ஒரே டைம்ல ஃபினிஷ் ஆகும் சொல்லிட்டு அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது.
ராவண தேசம் வந்து அந்த ஒரு சுனாமில மூழ்கி போயிரும் அப்படின்னு சொல்றாரு, கடலுக்குள்ள போயிரும்ன்றாரு. ராவண தேசம்னும் போது ஆப்வியஸா அது ஸ்ரீலங்காவை சொல்றாரு.
இல்லைங்க.
இது இந்த கூற்று உண்மையா மேம்?
நீங்க சொல்ற அந்த சுனாமி, மழை வெள்ளம், மழை சரிஞ்சு உலகம் அழியுது சொல்ற பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் காரணம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக ரீதியான நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மாந்திரிகர் சாமுண்டி மலைக்கா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இப்போ பாத்தீங்கன்னா நவீன சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் அனுமோகன் வந்து நிறைய விஷயங்களை சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்காரு. எல்லாமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதாவே இருக்குது. அதுல அவர் முதல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த thiruvannamalai யில நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் பத்தி பேசுறாரு. சித்தர்கள் வந்து அவர் கூட சொ- அவர்கிட்ட சொல்லி அந்த விஷயங்களை அவர் உலகத்துக்கு சொல்றதா சொல்றாரு. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன மேம்?
சரி, அதாவது மார்க்கம் வந்து நிறைய பேருக்கு தனித்தனியா இருக்கு, கரெக்ட் தான். நான் எப்பவுமே சொல்வேன், அதாவது நம்பிக்கையை வந்து நம்ம யாருமே வந்து குறை சொல்லிக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு மார்க்கம் இருக்கும். இப்போ கிறிஸ்துவங்க கூட அவங்க மார்க்கத்துல அவங்க இருக்காங்க, இப்போ முஸ்லமான் பாத்தீங்கன்னா அவங்க மார்க்கத்துல அவங்க இருக்காங்க, இப்போ சீக்கியர்கள் பாத்தீங்கன்னா அவங்க மார்க்கத்துல அவங்க இருக்காங்க, ஆனா புத்திஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க மார்க்கத்துல அவங்க மார்க் இருக்காங்க. அதே வந்து நம்ம இந்துஸ்லயே வந்து பெருமாள் வழிபாடுறவங்க அவங்க மார்க்கத்துல இருக்காங்க, சிவனை வழிபடுறவங்க அவங்க மார்க்கத்துல இருக்காங்க, அம்பிகையை வழிபடுறவங்க அந்த மார்க்கத்துல இருக்காங்க, முருகரை வழிபடுறவங்க அந்த மார்க்கத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்கிட்ட பேசியிருக்கலாம், பேசாம இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நாம போய் ஜட்ஜ் பண்ண முடியாது, கரெக்ட் தானே? அதாவது எப்போ அது பலிதராமன்னா ஒரு விஷயம் அவங்க கிட்ட முன்னாடியே நடக்க வர்றது சொல்லும் பொழுது, இப்போ இப்ப இந்த திரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், இப்ப thiruvannamalai யில ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அவர் thiruvannamalai யில தான் இருக்கிறார், இப்ப நாம thiruvannamalai யில இல்லை. அப்ப thiruvannamalai யில அவர் இருக்கும் பொழுது அங்க ஒரு இன்சிடென்ட் வந்து சித்தர் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி வந்து மழை வந்து சரி அடிவாரத்துல இப்படி வந்து அசம்பாவிதம் ஆக போகுது, நீங்க போயிட்டு அந்த குழந்தைங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லியிருந்தா அவர் இந்த அப்ப நம்ம ஏத்துக்கலாம், சரி பரவாயில்ல சித்தர் வந்து சொல்லிக்கலாம், அவர் குழந்தைய காப்பாத்திக்கலாம் சொல்லி நம்ம சொல்லிக்கலாம் ஒரு பேச்சுக்கு.
ஏன்னா நானும் வந்து காளி வழிபாடு பண்றேன். இப்ப காளி கிட்ட நானும் தான் பேசுறேன். அம்மா வந்து எனக்கு வந்து எல்லாமே சொல்லுவா, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி பண்ணு. அந்த மாதிரி அவ பண்ணதால தான் இன்னைக்கு நான் இந்த நிலைக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறேன். சரியா? மாந்திரிக பூஜையுமே சரி, எந்த ஒரு விஷயம் சரி, எங்க வீட்டு பக்கத்துல எவ்வளவு விஷயங்களை வந்து ஒருத்தவங்க ஆ- ஆபத்து வரப்போ தான் முன்னாடி எங்கிட்ட சொல்லுவா, நான் போய் சொல்லுவேன், அவங்க இதை பண்ணாதீங்க, இதை பண்ண, அந்த மாதிரி அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்களோட பக்திக்கு நிலைக்கு ஏத்த மாதிரி தெய்வங்கள் வந்து அந்த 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 கான்வர்சேஷன் நடக்கும். அது என்ன, நீ நான் இல்லை, உனக்கு கூட நீ கூட வந்து சாமி வேணும்னா அந்த தெய்வம் வந்து முன்னாடி இன்டிமேட் பண்ணிடும். நான் அதனால தான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், என் மாந்திரீகத்துக்கு யாராவது நமக்கு செய்வனை செய்யறதுக்கு முன்னாடி நம்மளோட குலசாமியோ நம்ம குல தெய்வங்களோ நம்மளோட தெய்வங்களோ கண்டிப்பா நம்மளுக்கு வந்து இன்டிமேட் பண்ணும். நம்ம கிணவு வழியா நம்மளுக்கு வந்து சாமி வந்து காட்டிடும், இந்த மாதிரி ஒரு ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுது, இல்லை ஏதோ ஒன்று சேவனை பண்றாங்க சொல்லிட்டு முன்னாடி காட்டு. நம்ம அதை உஷாராகி அதுக்கு என்ன பரிகாரமோ பரிகார பூஜைகளை பண்ணும்போது நம்ம தப்பிச்சுக்கலாம். இதை வந்து உதாசீனம் பண்ணும்போது தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். நீ கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன். அந்த மாதிரி அவர் சொல்றது நமக்கு தெரியலம்மா. மேபி அவர் வந்து சொ சொல்லி இருக்கிறதா எனக்கு தெரியல. என்ன சொல்லியிருந்தா இந்த உயிர்களை வந்து அவங்க காப்பாத்திக்கலாம், இல்ல எனக்கு தெரியல அது என்னன்னு.
இப்போ அந்த விஷயத்த சொல்லும் போது அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள வந்து ஒரு பெரிய சுனாமி வரும். அந்த சுனாமி எந்த மாதிரி இருக்கும்னா முக்கடலும் பொங்கி வரக்கூடிய ஒரு சுனாமியா இருக்கும் அப்படின்றாரு. ஒரு கடல்ல சுனாமி வந்தாலே நம்மளால தாங்க முடியாது. மூன்று கடல் சேர்ந்து வர சுனாமி எப்படி நம்ம தாங்க போறோம் அப்படின்னு தெரியல. ஆனா அப்படி ஒரு கூற்ற ஒரு கூற்றை முன்வைக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க மேம்?
கண்டிப்பா நடக்காதுமா, ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா நடக்காது.
நடக்காது, ஒரு தவறான கணிப்பா அது.
ஆமா, கண்டிப்பா நடக்குது. ஏன்னா ஜெகத் ஜனனி மகா சண்டி மகா காளி பத்ரகாளி கோல பயங்கரி, என்ன காலத்தையே அவ வந்து நிர்மாலயம் பண்ணி வச்சிருக்கா. அவளோட கண் இமைக்குதான் அண்டங்களும் வந்து நடுங்கும். அப்படி இருக்கும் பொழுது தேவிகள் யுகம் யுகமா இந்த பூமியை காத்து ரசிக்கிறாங்க. ஒரு க்ஷணத்துல என் அம்மா வந்து அப்படி வந்து அழிக்கவே மாட்டான். சரி, இப்பவும் thiruvannamalai யில் நடந்தது ஏதோ இன்சிடென்ட்ஸ் நடக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஆனா ஒரே டைம்ல ஃபினிஷ் ஆகும் சொல்லிட்டு அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. அந்த மாதிரி எந்த ஒரு சாஸ்திரத்திலயும் எந்த ஒரு வேதத்திலயும் சொல்லல. சரி, இப்போ வந்து நம்ம வந்து பாவங்கள் செய்யறதாலதான் இந்த பிரச்சனைகள் வந்து உருவே எடுக்குது. அதாவது நம்ம என்ன செய்யணுமோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து அறுவடை பண்ணுவோம் நான் சொல்லிக்கல. அந்த மாதிரி நிறைய பாவ மூட்டைகள் பண்ணதால, நிறைய பாவங்கள் பண்ணதால இன்னைக்கு வந்து தெய்வங்களால வந்து கண்ட்ரோல் பண்ணாம உட்காந்துக்கிறாங்க. அது வந்து பொங்கி வந்துடுறாங்க. இதுதான் உண்மை. அதனாலதான் வந்து இந்த மாதிரி டெமாலிஷ்லாம் ஆகுது தவிர்த்து ஒரே டைம்ல உள்ள போயிட சொல்லிட்டு அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது.
இப்போ அதுக்கப்புறம் சொல்லும் போது ராவண தேசம் வந்து அந்த ஒரு சுனாமில மூழ்கி போயிரும் அப்படின்னு சொல்றாரு, கடலுக்குள்ள போயிரும்ன்றாரு. ராவண தேசம்னும் போது ஆப்வியஸா அது ஸ்ரீலங்காவை சொல்றாரு.
இலங்கை
இது இந்த கூற்று உண்மையா மேம்?
சி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. இலங்கை எப்பவே மூழ்க வேண்டியது தெரியுமா? ஸ்ரீராமர் அப்பவே தன் பானத்தால இலங்கையே வந்து அவர் நாசம் பண்ணிருப்பாரு. ஆனா விபீஷனால அது தப்பிக்கப்பட்டது. விபீஷனுக்கு முடிசூட்டி அந்த இலங்கையை திருப்பி கொடுத்தாரு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் நம்ம எல்லாம் மறந்துடுறோம். ஆயிரம் தான் இலங்கை ராவணன் வந்து கெட்டவனா இருந்தாலும் அவ பெரிய சிவபக்தனவன். அது மட்டும் இல்லாம தேவி மகாலட்சுமி சீதா பிராட்டி அவரோட பாதம் அங்க பட்ட இடம், ஸ்ரீராமர் பாதம் அங்க பட்ட இடம், லக்ஷ்மணன் பாதம் பட்ட இடம், ஹனுமன் பாதம் பட்ட இடம், அது தெய்வங்கள் நின்ற இடம். அதனால வந்து அவர் நினைச்சிருந்தா அன்னைக்கே வந்து அது அழிஞ்சு போயிருக்கும். ஸ்ரீராமரால விபீஷனுக்கு முடிசூட்டு விழா நடந்த இடம் அது. அவருக்காக அந்த பரிசு கொடுத்த இடம். கண்டிப்பா அது ஒரு காலமும் அழியாது. மேபி ஆஹ் நம்ம நினைக்கிற மாதிரி பனிஷ் பண்ணலாம். அதாவது வந்து சி அதை இலங்கையில வந்து அம்மா வந்து துணி, அதாவது அவளோட முடியை வந்து கட்டாம உட்காந்துட்டாலாம் சீதா பிராட்டி. ஏன்னா என் வீட்டுக்காரர் வந்தால் தான் நான் வந்து முடி அலங்காரம் பண்ண சொல்லிட்டு அம்மா வந்து அந்த முடியை விரிச்சு விட்டுருந்தாலாம். அந்த முடியை விரிச்சுட்டு அன்னைக்கே வந்து இலங்கை இன்னி வரைக்கும் அவஸ்தைப்பட்டு இருக்குது. இன்னி வரைக்கும் இலங்கை வந்து அவ்வளோ பிரச்சனையும் அவ்வளோ அவமானங்கள் அவ்வளோ கஷ்டங்கள் அவ்வளோ துன்பங்கள் போர் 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 நிம்மதி இல்லாம இருக்குது. அன்னைக்கே அம்மா நினைச்சிருந்தா வெளியே வந்தோன்னா ஒரு நிமிஷம் அவளுக்கு ஆபம் இருக்காது. ஓ உள்ளனா போயிட்டு இருப்பா. ஸ்ரீ பூமாதேவி இப்படி ரெண்டா பொழந்திருக்குன்னா ரெண்டா பொழந்திருக்கும். பட் ஆனா அம்மா அது பண்ணலையே. ஏன்? அவளுக்கு தெரியும் எப்போ எதை அழிக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு காலமும் தெய்வங்களை அழிக்க வரலமா, நம்மளை காப்பாத்தான் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதையே மைண்ட்ல வைக்கணும். தெய்வங்கள் நம்மள அழிக்க வரல, தெய்வங்கள் நம்ம காப்பாத்த வந்திருக்காங்க. அதுக்கு நம்ம தகுதியாகணும். அதுக்கு நம்ம அந்த வினை பயனை வந்து நம்ம வந்து தெய்வங்களுக்கு பெற்றுக்கணும். அந்த மனநிலைக்கு நம்ம வரணும். அழிச்சிரும், அதை அழிச்சிரும், இதை அழிச்சிரும், இதை அழிச்சிரும், இதை நாம தான் ஃபர்ஸ்ட் அழிஞ்சு போவோம். ஒரு காலமும் தெய்வம் நம்மளை அழிக்க முடியாது, அழிக்கவும் மாட்டாங்க. தெய்வங்களும் நம்மளை காப்பாற்றணும். நம்ம செய்யற தவறுகள் தான் நம்மளை அழிச்சு சாம்பலாக்கிடும். நம்ம ஒருத்தவங்க கெடுதல் நினைச்சா நம்ம கண்டிப்பா நம்ம கெடுதல்னு நினைக்கும். நம்ம ஒருத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சா நம்ம நல்லா தான் இருப்போம்.
இப்போ அதே மாதிரி அவர் சொல்லும் போது வந்து இந்த பல்லியும் காகமும் வந்து கடவுளோட ஸ்வரூபங்கள், கடவுளோட ரூபமா தான் அந்த உயிரினம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த க கருத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரி, கண்டிப்பாம்மா. ஏன்னு கேட்குறேன், ஏன் சொல்றேன்னா, இப்போ சனீஸ்வர பகவான் வந்து காக்கா. அதே மாதிரி பித்ருக்கள் நம்ம வீட்டுல வந்து காக்கா ரூபத்துல வரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி தூமாவதினு ஒரு தேவி கேள்விப்பட்டிருக்கியா? தசமகா வித்யா, பத்து தேவிகள். அதாவது அம்மா தான் ஃபர்ஸ்ட் தட்சிணகாளி. தட்சிணகாளி இருந்து அப்படியே வருவாங்க லைனா பத்து பேர். லாஸ்ட் கமலாத்மிகளை முடிச்சதாவது மகாலட்சுமியா உட்காருவா. அதுல அந்த பத்து அவதாரத்துல ஒரு அம்பிகை தூமாவதி. அந்த தூமாவதி யாருன்னா அம்பிகை விதவை கோலம் போட்டிருப்பா. அதாவது வெள்ளை புடவை, இதோ இன்னைக்கு நான் வெள்ளை புடவை தான் கட்டிக்கிறேன், சரியா? சந்தனம். ஆனா அம்மா ஆனா பியூர் வெள்ளை, ஒரு விதவை எப்படியோ அதே மாதிரி வெள்ளை புடவை கட்டி அலங்காரம் இல்லாம வயதான தோற்றத்துல ஒரு மஞ்சள் குங்குமம் கூட எதுவுமே இல்லாம வெள்ளை முடியல நம்ம வந்து அந்த முறம் சொல்லுவோம்ல, கேள்விப்பட்டிருக்கிற புடைப்பாங்களே, அந்த முறத்தையே கையில வச்சுக்கின்னு காக்கா இந்த மாதிரி காக்காங்க வந்து அம்மா வந்து தேர்ல கூப்பிட்டுட்டு போவ சொல்லுவாங்களாம்.
உடைக்கிறது.
ஏன் இதை நான் சொல்றேன்னா, எதனால வந்து அம்பிகை அப்படின்னா சிவனையே முழுங்கிட்டாள் அவ. சிவனை மட்டும் இல்ல, அண்ட சராசரங்களையும் ஒரே நிமிஷத்துல அவ முழுங்க தன் வயிற்றுல வச்சுக்கலாம் அந்த அம்மா. அப்பேற்பட்ட உக்ர தேவதை. நீங்க சொல்ற அந்த சுனாமி, மழை வெள்ளம், இந்த ம மலை ஆஹ் சரிஞ்சி உலகம் அழியுது சொல்ற பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் காரணம் தூமாவதி தான். தூமாவதியால மட்டும்தான் இதை நினைச்சுன்னா ஒரே நிமிஷம் அழிச்சு சர்வநாசம் ஆக்கிடுவா, புரியுதா? பட் ஆனா அது இவ்வளவு சீக்கிரம் நடக்காது. இன்னும் அதர்மங்கள் தலை தூக்குச்சுன்னா அந்த அம்பிகை வெளியே வருவா. இப்போ காக்கா வந்து சனீஸ்வரன் வாகனம், அதே மாதிரி தூமாவதி அம்மாக்கும் காக்கா வாகனம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்கு.
காக்கா கூட நம்ம வந்து பித்ருக்கள்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவானோட வாகனம் சொல்லுவோம்.
ம் ம் ம்
அதை தாண்டி பல்லிய குறிப்பிடுறாருல மேம், அது காரணம் என்னவா இருக்கும்?
சி பல்லி வந்து நம்ம நம்ம போனா திருப்பி வந்து நம்ம ராமேஸ்வரம் டச் பண்ணோம், ஸ்ரீராமரை டச் பண்ணோம். ஏன்னு கேளேன், ரா- ராமாயண காலத்துல சிவலிங்கம் ஏற்றுவதற்காக அனுமன் அமைச்சாரு காசிக்கு. காசிக்கு போகும்பொழுது நிறைய ஆஹ் சிவலிங்கம் இருந்தது. அவருக்கு வந்து அப்ப தெரியலையா எந்த சிவலிங்கம் எடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப கருடன் என்ன பண்ணான்னா, ஆஹ் நான் வந்து சிவலிங்கத்துக்கு கீழே போய் வட்டமிடுறேன், அந்த இடத்துல தான் சிவலிங்கம் சொல்லு. அப்போ நீ பாத்துக்கோ, இப்ப கருடன் அங்க போய் வட்டமிடும் பொழுது எந்த சிவலிங்கம் நீ வந்து பின் பாயிண்ட் பண்ண முடியல. அப்ப பள்ளி நான் சொல்லிச்சா, நான் கிட்ட போயிட்டு எந்த சிவலிங்கத்துக்கு மேல நின்று கவுளி எடுக்கணும் அந்த சிவலிங்கம் சொல்லிட்டு சொல்லிடுச்சான். அது உடனே வந்து பைரவருக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா ஆஞ்- ஆஞ்சநேயர் வந்து உள்ள வரும்போது என்கிட்ட உத்தரவு வாங்காம சிவலிங்கத்தை எடுத்து போக சொல்லிட்டு ஆஞ் அனுமனுக்கும் காலபைரவருக்கும் ஆஹ் சண்டை வந்தது சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப பரமேஸ்வரர் வந்து ச- ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி இந்த லிங்கத்தை எடுத்து போக சொல்ல, அப்ப சிவன் வந்து கா அஹ் கருடனுக்கும் ஆஹ் பல்லிக்கும் சாபம் விட்டுட்டார். இனி வந்துட்டு நீ வந்து காசியில கவுளி அந்த சவுண்ட் வந்து இப்ப கவுளிக்கு சொல்லுவாங்களா, அந்த சவுண்ட் வந்து அங்க வராது. பல்லி வந்து ஒருபோதுமே சத்தம் விடாது. இப்ப இங்க எல்லா இடத்துலயும் சத்தம் விடும், ஆனா பல்லி ஒருபோதும் அங்க சத்தம் விடாது. அதே மாதிரி கருடன் வந்து காசிக்குள்ள பிரவேசிக்காது, வட்டமிடாது. இது எவ்வளவு ஒரு அதிசயம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து சொல்றோம், ஆனா ஏ- நம்மளோட இயற்கையோட தெய்வங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க, பின்னி பிணைஞ்சிருக்காங்க, இதெல்லாம் தான் ஒரு அதிசயம்.
எங்களுக்காக நிறைய தகவல்களை உங்களோட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நல்லதுமா.